Hello guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நான் பண்ண போகிறது என்னென்னா ஒரு சூப்பரான வெங்காய தொக்குங்க. சின்ன வெங்காயத்தில் சூப்பரான ஒரு அட்டகாசமான ஒரு தொக்கை இந்த மாதிரி பண்ணி நீங்கள் வச்சுட்டிங்கன்னா, ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுட்டா ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. இது அதுவும் இப்போ வந்து தோசை இட்லிக்கெலாம் உடனே நம்ம வந்து ஒரு அவசரத்துக்கு சட்னி அரைக்க முடியல அப்படிங்கிற ஒரு டென்ஷனே தேவையில்லை. இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டிங்கன்னா காலம்பரை ஒரு வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் ரொம்ப ஈஸியாக சுலபமாக இருக்கும். முதல்ல வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு எல்லாத்தையுமே நல்லா வறுத்துட்டு அதை ஆற வச்சுருங்க. சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி நான் ஒரு 200 கிராமுக்கு மேலேயே நான் வந்து உரிச்சு வச்சுருக்கேங்க. நல்லெண்ணெயை விட்டுருங்க. நல்லெண்ணெயை விட்டு வதக்கி பண்ணும்போது தான் இதோட டேஸ்ட்டு வந்து அட்டகாசமான சுவையில் கிடைக்கும். வெங்காயத்தை போட்டுட்டிங்களா, போட்டுட்டு அப்படியே வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
கண்ணெல்லாம் கட்ட வேணாங்க, ஓப்பன் பண்ணி பார்த்தா மட்டும் போதும். ஓப்பன் பண்ணி பார்த்தா பாருங்கள், நல்லா வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கா. இந்த மாதிரி வதங்கும் போது அதுக்கப்புறம் மெயினானது என்னென்னா புளி தான். அந்த புளியை போடும்போது டேஸ்ட்டு வந்து சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். இப்போ தான் மெயின் பிச்சே இருக்குது. அதாவது புளியை போட்டுருங்க. புளியை போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கிடுங்க. அப்படியே ஓரங்கட்டி ஆற வச்சிருங்க. ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் நான் பொடி பண்ணுறதை வறுத்து வச்சதை பொடி பண்ணிக்கோங்க. பொடி பண்ணிவிட்டு அதையும் வச்சு ஓரங்கட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் பெரிய மிக்சி ஜார் எடுத்து வெங்காயத்தை இந்த புளியெல்லாம் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு மஞ்சள் பொடி, பூண்டு ஒரு 10-15 பல்லுக்கிட்ட பூண்டு சேர்த்துருங்க. பூண்டை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த பொடி பண்ணி வச்சுருக்கேன் அதையும் சேர்த்து மிளகாய்த்தூள் ஒரு அரை கப் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். மஞ்சள் தூளையும் போட்டு அதுக்கப்புறம் பெருங்காயத்தூளையும் போட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து உப்பையும் சேர்த்துட்டு நான் கொஞ்சம் நாட்டு சக்கரை போட்டிருக்கேன். அப்புறம் பொடி பண்ணதை அந்த பொடியை வந்து ஓரமாக வச்சுருக்கேன். இப்போ நைஸாக அதை அரைச்சிட்டேன். அரைச்சதுக்கப்புறம் நல்லெண்ணெய் ஒரு 50-75 கிராமுக்கு மேலே கூடவே விட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம், அப்புறம் வரமிளகாய், கருவேப்பிலை, அரைச்ச விழுது எல்லாத்தையும் சேர்த்துருங்க.
வேணாம்.
வேண்டான்னு சொன்னால் நான் விடுறதா இல்லை, நீங்கள் கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், பக்காவாக இருக்கும். இப்போ கொஞ்சம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பாருங்கள், எப்படி அப்படி எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக அப்படியே பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா, அட்ராக்டிவாக இருக்குது தொக்கு. இதே மாதிரி ஒரு தொக்கை நீங்கள் கண்டிப்பாக ஸ்டோரேஜ் பண்ணிக்கிங்க. 2 தோசை என்னங்க, 4 தோசை கூட சாப்பிடுவாங்க. அப்படி ஒரு அட்டகாசமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. ஸ்டோரேஜ் பண்ணிக்கிங்க. சப்பாத்திக்கு, சாதத்துக்கு, பசங்க சாப்பிட எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான ஒரு தொக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த நல்ல ரெசிபியில் பார்க்கலாம். கண்டிப்பாக பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நம்ம அடுத்த நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.